ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நடந்துச்சு. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய செய்திகள் வந்து உங்ககிட்ட நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யார் பெஸ்ட்டு, யார் ஒர்ஸ்ட்டு, அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து ஒயில்டு கார்டு வந்து உள்ளே வராங்க, அதனால் எப்படி இந்த கேமோட டைமென்ஷன் மாறப்போகுது அப்படின்ற முழு டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. So best and worst performance வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுவாங்க. அதில் யாருக்கெல்லாம் பெஸ்ட் இருக்கும், யாருக்கெல்லாம் ஒர்ஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறது, அதாவது ஓவராலாக இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறது முதல் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே, நான் அப்புறம் பேசுகிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து ஒயில்டு கார்டு உள்ளே வந்தவொடனே கேமோட டைமென்ஷன் எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று லைவ்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை நடந்தது. நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரில. எபிசோடில் ஒரு சின்ன கிளிம்ஸ் தான் வந்தது. ஆக்சுவலாக சுபிக்ஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கிளம்பிட்டு இருக்க போது கரெக்டாக வந்துட்டு பாத்திரம் வந்து கழுவறி நான் தரேன், நீங்கள் வந்து சமைச்சிருங்க அப்படின்ற மாதிரி வந்து வராங்க பியானாவும் சுபிக்ஷாவும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து கொஞ்சம் காண்டாயிடறான், என்ன எல்லாம் ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்கோம், என்னங்க பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ சபரியும் சொல்லி பார்க்குறாரு, இந்த மாதிரி ட்ரெஸ் வந்து புதுசாக போட்டாச்சு, ஸோ அப்படி என்ன பண்ண முடியும் என்னால் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு. உடனே அது ஓகே, என்னால் அதை புரிஞ்சிக்க முடியுது, பட் நீங்கள் தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல் பிரேக் ஆயிரும் அப்படின்ற மாதிரி வந்து பேசும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நாங்கள் பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் எல்லாரும் வந்து வந்துடுறாங்க. ஸோ வந்துட்டு ஒரு கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ பார்வதி வந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் பண்ணி தான் ஆகணும், ரூல் பிரேக் அப்படின்ற மாதிரி. சுபிக்ஷா கிட்ட அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி தான் சொன்னாங்க, வெளியே வந்து அதே தான் சொல்கிறாங்க. பட் சுபிக்ஷா எப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா வெளியே வந்துட்டு ஒரு சில குழப்பத்தை உண்டு பண்ணிட்டாங்க. அதாவது உள்ள பார்வதி வேற மாதிரி சொன்னால் வெளியே வந்து வேற மாதிரி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கோர்த்து விட்டா, எங்களுக்கு அப்படி வந்து முதல் அவங்க சொல்லவே இல்லை, வெளியே வந்து கோர்த்து விட்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்வதியை போட்டு ஒரு உடச்சிட்டா. ஆனால் உண்மையிலே பார்வதி வந்து உள்ளே வந்து அவங்க சொன்னது என்னன்னா, வெளியே வந்து நம்ம அவங்களுக்கு தான் கொடுக்கணும், நமக்கு வந்து சமைச்சிட்டு தான் அவங்க போகணும் அப்படின்றத ஆணித்தரமாக இருந்தாங்க அவங்க. ஓகே, ஆனால் சுபிக்ஷா எப்படி பண்ணிருச்சு அப்படின்னா உள்ளே இருக்கும்போதும் வந்து பாரதி வந்து அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே வந்து அவங்க ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. உண்மையிலேயே சுபிக்ஷா செம டபுள் கேம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு என்ன ஒரு கேவலமாக இருக்குன்னா, இந்த மீனவ பொண்ணு அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்படி வந்து அசிங்கமாக எப்படி விளையாடுவீங்க, உங்களுடைய சமூகத்தை கேவலப்படுத்துறீங்க அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா ஜென்யூனாக இருக்கணும், டீசெண்டாக இருக்கணும். ஸோ பார்வதி அங்கே இருக்கும்போதே அப்படி தான் கொஞ்சம் ஸ்டெப்பான கேரக்டர் அப்படின்னு தெரியும். உள்ளே வந்தவுடனே அவங்க வந்து சமைக்க சொல்கிறாங்கிறது தெரியும்.
நீங்களும் அதான் சொல்லியிருந்தீங்க. வெளியே வந்து அப்படி நடிக்கிறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது தெரில. அதாவது நாங்கள் சொல்லவே இல்லை, நாங்கள் எதுவும் பண்ணவே இல்லை, நீங்கள் வந்து லக்ஸரி ஹவுஸில் இருக்கீங்க, ஓகே, பார்வதி தான் குழப்பி விட்டாங்க உள்ளே வந்து அப்படின்ற மாதிரி எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க? உங்கள் டீம்மேட்டை நீங்கள் விட்டு கொடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. வியானாவுக்கும் ஒன்றும் தெரில, அது அப்படியே வந்து பக்கத்தில் இருந்துருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு கட்டத்துக்கு மேலே சபரி டென்ஷன் ஆகி திட்டினோடனே அவங்க போய் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இவங்க என்ன முதல்ல சொல்லியிருந்தாங்கன்னா, பிக் பாஸ் ஹவுஸில் நாங்கள் ஜெயிச்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருந்து வைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் பிக் பாஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் நீங்கள் யாரும் வர வேணாண்டா, பிக் பாஸ் வீடு மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சிடும். அதனால் ஒரு ரூம்குள்ள அடைச்சி பேச சொல்லிட்டாரு. அதில் யார் யாரெல்லாம் என்னென்ன பண்ணுறாங்கிறத காட்டிட்டார் நம்ம ஜிஎக்ஸ் ஹவுஸ் மேட்ஸுக்கு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பட்டையை கிளப்பி விட்டார் பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து இருக்குது. ஓகே, ஆனால் இப்போ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு சபரி ஒரு ரியாக்ஷன் பண்ணார் பாருங்க. இவர் போய் அழுகுறான்னு தெரிஞ்ச உடனே உள்ளே அப்படியே வர்ற மாதிரி வந்துட்டு டீலக்ஸ் ஹவுஸுக்கு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சபரியே இதனால தான் வந்து மக்களுக்கு ரொம்ப வெறுக்குது. அதாவது வாண்டடாக சில விஷயங்கள் நடிக்கிறாப்புல. அதாவது காலைல கூட எஃப்ஜேவோட சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை கிட்ட நீ இரு நீ இரு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி விவேக் சொல்கிற மாதிரி வந்து சேர்த்து விட்றேன்னு சொல்லிட்டு பண்ணுறாரு. யாராவது அடிபட்டுருச்சு அப்படின்னா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா போய் உடனே வந்து நான் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நல்ல விஷயம் தான். பட் எல்லாத்துலேயும் போய் இன்வால்வ் ஆகும்போது ஒரு கண்டென்ட்டுக்காக அதை பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல் தான் கண்டிப்பாக உருவாகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, அது முடிஞ்ச பிறகு தான் ஒரு செமையான ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான பெர்ஃபார்மர் பார்வதி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஓகே, அவங்க வந்து அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து சொல்லும் பொழுது எல்லாத்துக்கும் சொரணை வந்து சுர்ருன்னு ஏறிடுச்சு. அதெல்லாம் சபரி வந்து பயங்கரமாக ஒரு உத்வேகத்துடன் சுபிக்ஷா மேலே காட்டி சுபிக்ஷா அழுது, அப்புறம் சுபிக்ஷா கிட்ட போய் சபரி நடிச்சு நடிப்பு ஒன்று இருக்கு பாருங்க, அப்பா ஐயோ தோத்துருவீங்க நீங்கள்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எப்படிப்பட்ட நடிப்பு பாருங்க. போய் நின்றுட்டு சுபிக்ஷா நீ இங்கே வந்து சுபிக்ஷாவா கண்டஸ்டண்ட்டாக இருக்க, அதனால தான் நீ எனக்கு வந்து இப்படி பண்ணுற, அதை நீ புரிஞ்சுக்கோ, நான் தப்பாக நினைக்க மாட்டேன், ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு வரேன், சோறு போடு, நான் சாப்பிட்றேன், ஒரு நாள் நினச்சி சோறு போடு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 much 3 much 4 much அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு கேடுகட்டத்தனமாக சபரியுடைய முகத்திரை அப்படிங்கிறது கிழிஞ்சு தொங்க ஆரம்பிக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ எனக்கும் அந்த ஒரு ஃபீல் தான் வந்து வருது. சபரி வந்து ஏன் இப்படி இருக்காரு, இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரில. இது பண்ணுறதுனால நல்லவராக ஒரு ப்ரொஜெக்ட் ஆகிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நல்ல நடிகன் அப்படின்றத ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. நடிப்பு அரக்கன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் திவாகருக்கு அப்புறம் இவர் தான் நடிப்பு அரக்கன் அப்படின்ற மாதிரி பேர் வாங்குறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இப்போ ஒயில்டு கார்டு உள்ளே வராங்க அடுத்த வாரம் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஸோ ஒயில்டு கார்டு உள்ளே வரும்பொழுது கேமுடைய டைமென்ஷன் எப்படி மாறப்போகுது?
மிகப்பெரிய ஒரு சம்பவம் இருக்குது. ஆக்சுவலாக இது வரைக்குமே நமக்கு கண்டஸ்டன்ஸ் யாருமே மனதில் நிற்கலை. மக்களுக்கும் பெரிய வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம், அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தோணலை. பட் பார்வதி ஓரளவுக்கு நல்லா விளாட்றாங்க, திவாகர் ஓரளவுக்கு ஓகே, வினோத் ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சில பேர் கனி, சபரி அந்த டீம் வந்து பிடிச்சிருக்கு. ஆனால் இன்னும் வந்து ஒரு சார்பாக இவன் தான் அப்படின்றத ஜட்ஜ் பண்ணல. ஸோ வர ஒயில்டு கார்டுக்கு இது வந்து கேக் வாக். யாருமே இன்னும் ஃபிக்ஸ் ஆகல, மைக்கேல் மண்ணில் நான் போனால் ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி உள்ளே இறங்கி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு. அதுவும் ஏன் சீக்கிரம் கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரமே கொண்டு வராங்க. இந்த வாரம் எலிமினேஷன்லாம் முடிச்ச பிறகு அடுத்த வாரம் உடனே கொண்டு வராங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த வாரம் 2 எலிமினேஷனாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அதுதான் நமக்கு வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸாக எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அப்படி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ பண்ணுறேன். பட் எனக்கு தெரிஞ்சு இதுதான் சம்பவமாக இருக்கும். ஓகே, அதனால தான் ஒயில்டு கார்டு வந்து வராங்க. அவங்க வந்து டைமென்ஷன் ஆஃப் the game மாற்றும் போது ஏதாவது ஒரு கிளிக் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா இப்போதைக்கு கண்டஸ்டன்ஸ் வந்து கனெக்ட் ஆகலை, நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பொட்டன்ஷியல் கொடுக்கல அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ மேபி இருக்கலாம், அதனால் வெயிட் பண்ணுவோம். ஓகே, அடுத்து பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்டு. ஸோ பெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் எல்லாம் கமருதீன் அடிப்பாங்க. ஏன்னா கமருதீன் வந்து நல்ல ஒரு சேஞ்சு அடித்து நகர்த்திட்டான். என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டாக வந்தால் அப்புறம் ரம்யா கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து நான் பெர்ஃபார்ம் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக பெஸ்ட்டுக்கு வந்து ரம்யாவையும் கமருதீனையும் வந்து கண்டிப்பாக செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா அதுதான் ஆப்ஷன், வேறு வழி இல்லை. நல்லா விளாண்டுருக்காரு கமருதீன், கடைசி டஃப் கொடுத்துருக்காரு. நீங்கள் வந்து பொண்ணுங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாரும் நல்லா ஃபைட் பண்ணியிருந்தாலும் கடைசி வரைக்கும் வந்து ரம்யா வந்து விட்டு கொடுக்காம ஆடினது அப்படிங்கிறது அவங்கள பெஸ்ட்டாக வந்து சொல்லிடுவாங்க. ஓகே, அடுத்து ஒர்ஸ்ட்டு தான் இங்கே மேட்ரு. துஷாரை போட்டு பிக் பாஸ் அந்த அடி அடித்து பொழந்து விட்டார்ல, அதனால உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் யாரை வந்து ஒர்ஸ்ட்டு சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. So it's none other than Tushar. ஏன்னா பிக் பாஸ் அடிச்ச அடியோட சூடாக வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பாங்க. ஸோ ஜெயிலுக்கு கம்பியை என்ன போகிறது ஒரு முதல் நபர் துஷார் தான். ஓகே, அடுத்து ஜெயில் கம்பியை என்ன போகும் இரண்டாவது நபர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கு எனக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரோரா பின்னாடி சுற்றிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அரோரா சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது எல்லாருமே. ஆனால் அரோரா கொஞ்சம் பாண்டை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் பார்வதி எல்லாரும் சேர்ந்து அடிப்பாங்க. ஸோ ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்க்கும்போது பார்வதிக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது இந்த ஜெயிலுக்குள்ளே போகிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு. So Tushar and Parvathi jail. பெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் அண்டு நம்ம ரம்யா வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுடைய பெஸ்ட் அண்ட் ஒர்ஸ்ட் நான் கேட்டிருந்தேன் தெரியுமா, அது என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக காமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் எப்படிலாம் வந்து நாளைக்கு பெஸ்ட் அண்ட் ஒர்ஸ்ட் செலக்ட் பண்ணுறாங்க பார்ப்போம். ஏன்னா போன வட்டம் வெஞ்சன்ஸ் வச்சு செலக்ட் பண்ணாங்க. பட் இந்த வட்டம் வந்து உண்மையிலேயே இந்த வாரம் யார் வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணால், யார் கரெக்டாக இருந்தால், யார் வந்து ஒழுங்காக இல்லை, யார் வீட்டில் வந்து தெரியல, யார் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் இல்லாமல் இருந்தால் அப்படின்ற ஏகப்பட்ட டைமென்ஷனில் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்க சிரத்தை எடுத்து பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஓகே, ஒயில் கார்டு வந்த பிறகு என்ன லெவலில் மாறும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் யாருமே ஃபார்ம் ஆகலை.
அந்த நிலையை உருவாக்குவதற்கு வைல்டு கார்டுலேருந்து எவனாவது உள்ளே வந்தான்னா அதை ஸ்டேபிள் பண்ணி அவனை உள்ளே இருக்கிறவன் எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி தும்சம் பண்ணி விடுவான் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அதற்கு தான் நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். யாரெல்லாம் வர போகிறாங்க? கண்டிப்பாக விஜய் டிவி ஆர்டிஸ்ட் உள்ள 4 பேர் வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த புவி அரசா ஏதோ சொன்னாங்களே அது, அப்புறம் வந்து ஏற்கனவே வர வச்சுருந்தவங்க ஜனனி அசோக்குமார், இந்த மாதிரிலாம் ஆட்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு தோணுது. காற்று கருப்பு திருச்சி சாதனம்லாம் கொண்டு வந்துடுறாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.